வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேல் ஹமாஸ் போரை முடிவுக்கு கொண்டுவர ட்ரம்ப் திட்டம், ஆதரவு தெரிவித்த கனடா பிரதமர் மார்க் கார்னி. வெளியான ரகசிய சரணடைதல் திட்டம். பண்டிகை காலத்தில் சீஸ் இல்லையா? கனடா அரசு போட்ட தடை, சீஸ் பிரியர்களுக்கு அதிர்ச்சி. எங்களுடன் இணையுங்கள், கனடாவுக்கு ட்ரம்ப் போட்ட நிபந்தனை, மீண்டும் வெடித்த சர்ச்சை. அல்பர்டாவில் ஆசிரியர் வேலை நிறுத்த அபாயம், பெற்றோருக்கு வாராவாரம் மாபெரும் நிதியுதவி அறிவித்த அரசாங்கம். ஒன்டாரியோவில் ஒரே நாளில் அடுத்த ஜாக்பாட், ஜூரிகளுக்கான ஊதியம் அதிரடி உயர்வு, இனி சாதாரண மக்களும் ஜூரியாகலாம். கனடா அரசின் அதிரடி அறிவிப்பால் நீதித்துறையில் மிகப்பெரிய மாற்றம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். கனடாவில் தபால் சேவைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. அரசின் புதிய திட்டங்களுக்கு எதிராக ஐம்பத்தி ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தபால் ஊழியர்கள் ஆறாவது நாளாக நாடு தழுவிய வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். பிரதமர் மார்க் கார்னி தலைமையிலான அரசாங்கம் தபால் துறை தினமும் பத்து மில்லியன் டாலர் நஷ்டத்தில் இயங்குவதாக கூறி ஒரு புதிய மாற்றத்துக்கான திட்டத்தை அறிவித்துள்ளார். இந்த திட்டத்தின்படி லட்சக்கணக்கான வீடுகளுக்கான நேரடி விநியோகம் நிறுத்தப்படும். வாராந்திர விநியோக நாட்கள் மூன்றாக குறைக்கப்படும். மேலும் பல்லாயிரக்கணக்கான முழுநேர வேலைகள் அகற்றப்படும். நாடு முழுவதும் சமூக அஞ்சல் பெட்டிகளை நிறுவுவது, கிராமப்புற மற்றும் புறநகர் தபால் நிலைய மூடல்களுக்கான தடையை நீக்குவது திட்டத்தின் ஒரு பகுதியாக கருதப்படுகிறது. ஆனால் தபால் என்பது லாப நோக்கற்ற அத்தியாவசிய பொது சேவை என்று கூறி ஊழியர்கள் இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். பொது சேவைகளை குறைக்கும் அரசு ராணுவ செலவினங்களை ஒன்பது பில்லியன் டாலர் அதிகரித்திருப்பதை அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இந்த வேலைநிறுத்தம் தொழிலாளர்களால் தன்னிச்சையாக தொடங்கப்பட்ட நிலையில் அதிகாரப்பூர்வ தொழிற்சங்கங்கள் போராட்டத்தை கட்டுப்படுத்த முயற்சிப்பதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளன. இதனால் தொழிலாளர்கள் போராட்டத்தை தங்கள் கைகளில் எடுத்து சர்வதேச அளவில் ஒன்றிணைய வேண்டும் என தபால் ஊழியர்கள் தரவரிசை மற்றும் கோப்புக்குழு அழைப்பு விடுத்துள்ளது. இந்த மோதலால் கனடாவின் தபால் சேவையின் எதிர்காலம் ஒரு பெரிய கேள்விக்குறியாக மாறியுள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையேயான போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் முன்மொழிந்த புதிய அமைதி திட்டத்துக்கு கனடா பிரதமர் மார்க் கார்னி தனது முழு ஆதரவையும் தெரிவித்துள்ளார். ஹமாஸ் உடனடியாக அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிக்க வேண்டும் என்பதே முக்கிய அடுத்த கட்டம் என்றும் காசாவிற்கு தடையற்ற மனிதாபிமான உதவியை வழங்க கனடா தயாராக இருப்பதாகவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஆதரிக்கும் இந்த இருபது அம்ச திட்டத்தின்படி ஹமாஸ் ஆயுதங்களை கைவிட்டு பணைய கைதிகளை விடுவித்தால் போர் நிறுத்தப்பட்டு பாலஸ்தீனியர்களுக்கு உதவி வழங்கப்படும். சண்டைக்கு பிறகு காசாவை புனரமைத்து நிர்வகிக்க ட்ரம்ப் தலைமையில் ஒரு சர்வதேச அமைதி வாரியம் அமைக்கப்படும் என்றும் காலப்போக்கில் இஸ்ரேலிய ராணுவம் அங்கிருந்து வெளியேறும் என்றும் திட்டம் கூறுகிறது. இருப்பினும் இந்த திட்டம் பாலஸ்தீன அரசுக்கு எந்த உத்தரவாதத்தையும் அளிக்கவில்லை. ஆனால் நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்பட்டால் பாலஸ்தீனிய ஆணையம் காசாவின் கட்டுப்பாட்டை ஏற்க வழிவகை செய்கிறது. கனடாவின் எதிர்க்கட்சித் தலைவர் பியர் பொலிவ்ரும் இந்த திட்டத்தை வரவேற்றுள்ளார். ஆனால் பல பாலஸ்தீனியர்கள் இது ஒரு சரணடைதல் திட்டம் என்று கூறி சந்தேகம் தெரிவித்துள்ளனர். ஹமாஸ் இன்னும் இது குறித்து பரிசீலித்து வருகிறது. கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளாக நடக்கும் இந்த போரில் அறுபத்தி ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ள நிலையில் அமெரிக்காவின் நிலைப்பாட்டுக்கு எதிராக கனடா இங்கிலாந்து, பிரான்ஸ் போன்ற நாடுகள் சமீபத்தில் பாலஸ்தீன அரசை அங்கீகரித்தது குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பிய நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் சில பிரபலமான சீஸ் வகைகளுக்கு கனடா அரசு தடை விதித்துள்ளது. இதனால் இந்த வருட இறுதி பண்டிகை காலத்தில் கனடாவில் சீஸ் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் உருவாகியுள்ளது. ஐரோப்பிய மாடுகளிடையே பரவி வரும் லம்பிஸ்கின் எனப்படும் தோல்கழலை நோய் தொற்றே இந்த தடைக்கு முக்கிய காரணம். கனடாவின் உணவு பரிசோதனை அமைப்பின் இந்த உத்தரவின்படி பிரான்ஸ், இத்தாலி மற்றும் சுவிட்சர்லாந்து ஆகிய நாடுகளில் இருந்து வரும் பதப்படுத்தப்படாத பாலை கொண்டு தயாரிக்கப்படும் சீஸ் வகைகளை இறக்குமதி செய்ய முடியாது. இந்த தடையானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு தயாரிக்கப்பட்ட அனைத்து சீஸ் உற்பத்தி பொருட்களுக்கும் பொருந்தும் என திட்டவட்டமாக அறிவித்துள்ளது. இந்த திடீர் தடையால் பண்டிகை கால கொண்டாட்டங்களுக்கு தயாராகும் சீஸ் பிரியர்கள் கவலையடைந்துள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கனடாவை அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாநிலம் என்று குறிப்பிடும் தனது சர்ச்சைக்குரிய கருத்தை மீண்டும் முன்வைத்துள்ளார். வாஷிங்டனில் இராணுவ அதிகாரிகள் மத்தியில் உரையாற்றிய அவர், அமெரிக்காவின் கோல்டன் டோம் ஏவுகணை பாதுகாப்பு திட்டத்தில் இணைய கனடா விருப்பம் தெரிவித்ததாக கூறினார். அதற்கு முதலில் அமெரிக்காவுடன் இணையுங்கள், அப்போதுதான் அது இலவசமாக கிடைக்கும் என்று தாம் நிபந்தனை விதித்ததாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் அமெரிக்கா விதித்த சுங்க வரிகளால் வணிகங்கள் வெளியேறுவதால் கனடா தற்போது பெரும் சிரமங்களை சந்தித்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். சமீபத்தில் கனடா பிரதமர் மார்க் கார்னியுடன் ட்ரம்ப் பலமுறை தொலைபேசியில் பேசியிருந்தாலும் அந்த உரையாடல் விவரங்கள் ரகசியமாக வைக்கப்பட்டுள்ளது. கனடாவை அமெரிக்காவுடன் இணைப்பது குறித்து ட்ரம்ப் பேசுவது இது முதல் முறை அல்ல என்பதும் குறிப்பிடத்தக்கது. அல்பர்டாவில் அக்டோபர் ஆறாம் தேதி முதல் ஆசிரியர்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட வாய்ப்புள்ளதால் மாணவர்களின் பெற்றோருக்கு வாரத்துக்கு நூற்றி ஐம்பது டாலர் நிதியுதவி வழங்கப்படும் என மாகாண அரசாங்கம் அறிவித்துள்ளது. அதாவது வேலைநிறுத்தத்தால் ஏற்படும் கூடுதல் செலவுகளை குறைக்க தகுதியுள்ள பெற்றோர் அல்லது பாதுகாவலர்களுக்கு வேலைநிறுத்தத்தின் காலத்துக்கு ஒரு மாணவருக்கு வாரத்துக்கு நூற்றி ஐம்பது டாலர் வழங்கப்படும் என்றும் முதல் கட்டணம் அக்டோபர் முப்பத்தி ஒன்று அன்று செலுத்தப்படும் என்றும் மாகாணம் கூறியுள்ளது. அரசாங்கம் வழங்கிய நான்கு ஆண்டுகளில் பன்னிரண்டு வீத சம்பள உயர்வு மற்றும் மூவாயிரம் புதிய ஆசிரியர் நியமனம் என்ற ஒப்பந்தத்தை சுமார் தொன்னூறு வீத ஆசிரியர்கள் நிராகரித்ததை அடுத்து இந்த அறிவிப்பு வந்துள்ளது. அரசாங்கத்தின் இந்த சலுகை போதுமானதாக இல்லை என்றும் தங்களை அரசாங்கம் அவமதிப்பதாகவும் அல்பர்டா ஆசிரியர் சங்கம் கூறுகிறது. பெற்றோருக்கான நிதி உதவியுடன் மாணவர்களின் கற்றலுக்காக ஒரு இலவச ஆன்லைன் கல்வி பட்டியும் அரசாங்கம் அறிமுகப்படுத்தியுள்ளது. ஆனால் வேலை நிறுத்தத்தை தடுக்க ஆசிரியர்களுக்கு உரிய ஊதியம் வழங்காமல் அதை சமாளிக்க பெற்றோருக்கு பணம் கொடுப்பதை ஆசிரியர் சங்கம் கடுமையாக விமர்சித்துள்ளது. இந்த விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் ஆசிரியர்களுக்கு ஆதரவு தெரிவித்து அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை கண்டித்துள்ளன. டொரண்டோ நகரின் மைய பகுதியில் செவ்வாய்க்கிழமை இரவு நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் முப்பது வயது மதிக்கத்தக்க நபர் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். வெல்ஸ்லி அண்ட் பிளீக்கர் தெருக்கள் சந்திக்கும் பகுதியில் இரவு ஒன்பது முப்பது மணிக்கு மேல் இந்த சம்பவம் நடந்துள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. சம்பவ இடத்துக்கு விரைந்த அதிகாரிகள் துப்பாக்கி கொண்டு காயங்களுடன் இருந்த நபரை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். முதலில் அவரது காயங்கள் உயிருக்கு ஆபத்தானவை என்று தெரிவித்த நிலையில் தற்போது உயிருக்கு ஆபத்தில்லை என காவல்துறை உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக இதுவரை சந்தேக நபர்கள் குறித்து எந்த தகவலும் வெளியிடப்படவில்லை. விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
டொரண்டோ நகரின் மைய பகுதியில் ஸ்கூட்டர் ஓட்டிச் சென்ற பத்து வயது சிறுவன் மீது கார் மோதியதில் படுகாயமடைந்துள்ளார். பார்லிமெண்ட் அண்ட் ஷட்டர் தெருக்கள் சந்திப்பில் மாலை சுமார் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணியளவில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. சம்பவ இடத்துக்கு விரைந்த மருத்துவ குழுவினர் சிறுவனை மீட்டு மருத்துவமனையில் சேர்த்தனர். சிறுவனுக்கு பலத்த காயம் ஏற்பட்டிருந்தாலும் உயிருக்கு ஆபத்து இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அருகிலிருந்து பாதுகாப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்ததில் நிறுத்தப்பட்டிருந்த ஒரு எஸ்யூவி காரிலிருந்து ஓட்டுநர் கதவை திறக்கும் போது ஸ்கூட்டரில் வந்த சிறுவன் அதன் மீது மோதி சாலையில் தூக்கி வீசப்பட்டது தெரியவந்துள்ளது. விபத்தை ஏற்படுத்திய காரின் ஓட்டுநர் சம்பவ இடத்திலேயே இருந்து காவல்துறைக்கு ஒத்துழைப்பு வழங்கியுள்ளார். ஒரே நாளில் ஸ்கூட்டர் விபத்தில் சிக்கும் இரண்டாவது சிறுவன் இவர் என்றும் குறிப்பிடத்தக்கது. இன்று காலையில் ஸ்கார்ப்ரோ பகுதியில் பன்னிரண்டு வயது சிறுவன் ஒருவன் இதேபோல் விபத்தில் சிக்கி மருத்துவமனையில் சீரான நிலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவின் சஸ்கட்டூன் நகரில் பெண்களை அவர்களின் வீடுகளில் ரகசியமாக வீடியோ எடுத்த ஹயல் ஹம்லோக் என்பவர் இருபத்தி ஐந்து உளவு பார்ப்பு குற்றங்களை ஒப்புக்கொண்டுள்ளார். முப்பத்தி ஆறு வயதான இவர் ஏற்கனவே இதேபோன்ற குற்றங்களுக்காக தண்டனை பெற்றவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பெண்கள் அளித்த புகாரின் பேரில் மார்ச் மாதம் கைது செய்யப்பட்ட இவரிடமிருந்து பெண்களின் வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்கள் அடங்கிய சாதனங்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். நீதிமன்றத்தில் மன்னிப்பு கோரிய ஹேம்லாக் திருந்தி வாழ விரும்புவதாக கூறினார். ஆனால் பாதிக்கப்பட்ட பெண்களோ தங்கள் சொந்த வீடுகளிலேயே பாதுகாப்பற்றதாக உணர்வதாக வேதனை தெரிவித்துள்ளனர். அவருக்கு மூன்று வருடங்களுக்கும் குறைவான சிறை தண்டனை பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அவர் இன்னும் ஏழு மாதங்கள் சிறையில் இருப்பார். இரவு நேர ஊரடங்கு மற்றும் பாலியல் குற்றவாளிகளுக்கான மறுவாழ்வு நிகழ்ச்சியிலும் அவர் பங்கேற்க வேண்டும். இருப்பினும் அவருக்கு போதைப்பொருள் மறுவாழ்வு சிகிச்சை அவசியமா என்பதில் இருதரப்புக்கும் இடையே கருத்து வேறுபாடு நிலவுவதால் நீதிபதி தனது இறுதி தீர்ப்பை வியாழக்கிழமைக்கு ஒத்திவைத்துள்ளார். கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் வீதி பாதுகாப்பு குறித்த அதிகமான கேள்விகளை எழுப்பும் வகையில் இலட்சக்கணக்கான போக்குவரத்து குற்றச்சாட்டுகள் கைவிடப்பட்டு வருகின்றன. ஒன்டாரியோவில் கவனக்குறைவான ஓட்டுதல், அதிவேகம் உள்ளிட்ட சாரதிகளுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் விசாரணைக்கு முன்பே வாபஸ் பெறப்படுவது மிக பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. மாகாண நீதிமன்ற அமைப்பு முற்றிலும் சீர்குலைந்துள்ளதாக நீதிபதி ஒருவர் விமர்சித்துள்ளார். புள்ளி விவரங்களின்படி ஒன்டாரியோவில் கைவிடப்படும் குற்றச்சாட்டுகளின் எண்ணிக்கை விண்ணை முட்டும் அளவுக்கு உயர்ந்துள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஐம்பத்தி ஏழாயிரமாக இருந்த எண்ணிக்கை தற்போது இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி மூவாயிரத்தை தாண்டியுள்ளது. அதிவேகம் மற்றும் சிவப்பு விளக்கை மீறுதல் போன்ற குற்றங்களும் இதில் அடங்கும். வழக்கறிஞர் அலுவலகத்தில் முறையான கோப்பு மேலாண்மை அமைப்பு இல்லாததே இதற்கு காரணம் என நீதிபதி ரோபர்ட் ஷாவியர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் மிக பெரும் ஏமாற்றத்தில் உள்ளனர். மிதிவண்டியில் சென்றபோது கார் மோதி சுயநினைவை இழந்த மாணவி சாப்ரின் ஷண்டாவின் வழக்கில் போதிய ஆவணங்கள் இல்லை என கூறி சாரதிக்கு எதிரான குற்றச்சாட்டு கைவிடப்பட்டது. அதேபோல் கார் கதவால் மோதப்பட்டு காயமடைந்த ஷாரா டெர்மோடியின் வழக்கிலும் குற்றச்சாட்டு வாபஸ் பெறப்பட்டது. இது சாலை பாதுகாப்பை கேள்விக்குறியாக்குகிறது என வழக்கறிஞர்கள் எச்சரிக்கும் நிலையில் ஒன்டாரியோ அரசு தமது சாலை பாதுகாப்பு விதிகள் கடுமையாகவே உள்ளதாக தெரிவித்துள்ளது. விபத்தில் சிக்கி தன் வாழ்க்கையை பாதிக்கப்பட்ட நிலையில் குற்றவாளிகள் தண்டனையின்றி தப்பிப்பது மற்ற ஓட்டுநர்களுக்கும் தவறான முன்னுதாரணமாக அமையும் என பாதிக்கப்பட்ட சப்ரின் சாண்டா கவலை தெரிவித்துள்ளார்.
ஒன்டாரியோவில் முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு நீதித்துறையில் ஒரு முக்கிய சீர்திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. புதன்கிழமை முதல் யூரி கடமையாற்றுபவர்களுக்கு அவர்கள் சேவை செய்யும் முதல் நாளிலிருந்தே ஒரு நாளைக்கு நூற்றி இருபது டாலர் ஊதியம் வழங்கப்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முதல் மாறாமல் இருந்த பழைய முறையின் கீழ் ஜூரிகள் முதல் பத்து நாட்களுக்கு எந்த ஊதியமும் பெறவில்லை. இந்த நிதி சுமையை நீக்கி சாதாரண மக்களும் தங்கள் ஜனநாயக கடமையை ஆற்றுவதற்கு இந்த மாற்றம் உதவும் என அட்டர்னி ஜெனரல் டக் டவுனிங் குறிப்பிட்டுள்ளார். கனேடிய ஜூரிகள் ஆணையம் மற்றும் டொரண்டோ வழக்கறிஞர்கள் சங்கம் இந்த நடவடிக்கையை வரவேற்றுள்ளன. இதனால் இனி ஓய்வு பெற்றவர்கள் அல்லது பெரும் நிறுவனங்களில் பணிபுரிவோர் மட்டுமல்லாமல் தினக்கூலி பெறுபவர்கள் போன்ற அனைத்து தரப்பு மக்களும் ஜூரி சேவையாற்ற முடியும். இது ஜூரிகள் சமூகத்தின் உண்மையான பிரதிநிதிகளாக இருப்பதை உறுதி செய்யும் என அவர்கள் நம்புகின்றனர். இருப்பினும் ஜூரிகளுக்கான ஆதரவு அமைப்பை மேம்படுத்துவதற்கு இன்னும் பல பணிகள் செய்யப்பட வேண்டியுள்ளது என்று கனேடிய ஜூரிகள் ஆணையத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி மார்க் ஃபாரண்ட் தெரிவித்துள்ளார். மேலும் நோவா ஸ்கோஷியாவில் ஜூரிகளுக்கு ஒரு நாளைக்கு நாற்பது டாலரும் அல்பர்டாவில் ஐம்பது டாலரும் வழங்கப்படுவதை சுட்டிக்காட்டிய அவர், ஒன்டாரியோவின் இந்த நடவடிக்கை மற்ற மாகாணங்களையும் இதேபோன்ற நடவடிக்கை எடுக்க தூண்டும் என்று நம்புவதாகவும் தெரிவித்தார். மேலும் விசாரணைக்கு பிந்திய மனநல ஆதரவு ஜூரிகளுக்கு அதிகமாக கிடைக்க வேண்டும் என்றும் ஃபாரண்ட் விருப்பம் தெரிவித்தார். ஆனாலும் இந்த ஊதிய உயர்வு ஒரு நல்ல தொடக்கம் என்றும் இது அதிக ஒன்டாரியோ மக்களை சேவை செய்ய தூண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ரெஜினாவில் உள்ள டேவ்னி அவனியூவில் செவ்வாய்க்கிழமை காலை பத்து இருபத்தி ஒன்பது மணியளவில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளதாக ரெஜினா காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த விபத்தில் காயமடைந்த ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரது காயங்கள் உயிருக்கு ஆபத்தில்லாதவை என தெரியவந்துள்ளது. டேவ்னி அவனியூ மற்றும் ருபர்ட் ஸ்ட்ரீட் சந்திப்பு பகுதியில் வாகனம் மோதியதில் குடியிருப்பாளர் ஒருவரே காயமடைந்துள்ளார். ஆர் பி எஸ் அதிகாரிகள் ஸ்தலத்தில் விசாரணைகளை மேற்கொண்டதால் அந்த பகுதிக்கு வாகனங்கள் நுழைய பல மணி நேரம் தடை விதிக்கப்பட்டது. மதியம் மூன்று மணிக்கு சற்று பின்னர் குறித்த வீதி மீண்டும் போக்குவரத்துக்காக திறக்கப்பட்டுள்ளதாக காவல் சேவை அறிவித்தது. இந்த விபத்து தொடர்பான சூழ்நிலைகள் குறித்த மேலதிக விசாரணைகள் தொடர்வதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது. மேலும் நீங்கள் வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கு உங்களுடைய கனேடிய இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.